வணக்கம். இன்று ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எண்பது ரூபாய் எழுபது பைசாவிற்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு எழுபது காசுகள் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. எட்டு கிராம் அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எட்நூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபத்தி நான்கு ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று ரூபாயாகவும் எட்டு கிராம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஓராயிரத்து நானூற்று முப்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து ஐநூ அறுநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. எட்டு கிராம் நாற்பத்தி ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாயாகவும் பத்து கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. நன்றி.